ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப ரொம்ப நியர்பைல ஒரு சூப்பரான லே அவுட் பார்க்க வந்திருக்கோங்க. இந்த லே அவுட் எங்க இருக்கு அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் மக்களே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. பாருங்க எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு முப்பது அடி ரோடு, உங்களுக்கு வந்து ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜ் இருக்கு. உங்களுக்கு வந்து சுத்தி வீடுகள்லாம் இருக்க பகுதியில தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பக்கத்துலயே உங்களுக்கு வீடுகள்லாம் இருக்கு. உடனே உங்களோட கனவு இல்லத்தை சீக்கிரம் கட்டலாம். இங்க வந்து லேண்டோட ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் நைன் தௌசண்ட்ங்க. மொத்தம் இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நாலு பார்க்கு, ஒரு பெரிய கிளப் ஹவுஸ், எல்லா ஜிம்மு, உங்களுக்கு வந்து ஸ்விம்மிங் பூல் எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு வந்து சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே அவென்யூ ட்ரீஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து கிரவுண்ட்ல அண்டர் கிரவுண்ட் வந்து உங்களுக்கு வந்து சீவேஜ் கனெக்ஷன் இருக்கு. உங்களுக்கு வந்து கிரவுண்ட் லெவலுக்கு மேல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஸ்ட்ரீட் லைட்டும் உங்க வீடு மட்டும்தாங்க இருக்கும். மற்றபடிக்கு உங்களுக்கு மிச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட்ல வந்துருங்க. எல்லா பிளாக் டாப் ரோட்லாம் போட்டு சூப்பரான லே அவுட் தாங்க. இங்க வந்து மினிமம் ஸ்கொயர் ஃபீட் ஒரு six hundred seven hundred square ஃபீட்ல இருந்து இங்க வந்து பிளாட்ஸ் அவைலபிள் இருக்கு. வேணுன்றவங்க உடனே ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. ராமச்சந்திரா மிஷனுக்கு பக்கத்துல பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இந்த சைட் இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. சுத்தி நீங்களே பாருங்க எவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் பாருங்க. முப்பது ஏக்கர்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா six hundred square seven hundred square ஃபீட்ல இருக்கு. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, see you, bye.